தாவீதின் மகனுக்கு ஓசானா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர், ஆசி நிரம்ப பெற்றவரே, இஸ்ராயேல்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இறைவா, உம்மை போற்றி புகழுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். உயிருள்ளவரே, எங்களை ஒவ்வொரு நாளும் மிகுந்த அன்போடும் பாசத்தோடும் வழிநடத்துபவரே, அரவணைத்து பாதுகாப்பவரே, அப்பா, நீர் எங்கள் குடும்பங்களில் நீர் பொழிந்துள்ள ஆவியின் வல்லமை, இயேசுவின் வழியாக நீர் எங்களுக்குள் பொழிந்துள்ள அன்பு, இவைகளுக்காக நன்றி கூறுகிறோம். ஆவியானவர் வழியாக நீர் இவைகளை பொழிந்திருக்கிறீர். இந்த அன்பு நிறைந்த வல்லமை நிறைந்த ஆவியானவரை கொண்டு இயேசுவை நீர் வழிநடத்தி சென்ற விதங்களை நினைத்து நாங்கள் உம்மை போற்றுகிறோம். எங்களுக்கு புரியாத அந்த பரம ரகசியங்களை நினைத்து ஆண்டவரே, உம்முடைய பேர் இரக்கத்தை நாங்கள் போற்றி புகழுகிறோம். ஆண்டவர் இயேசு சாவதற்கு முன் வந்தாரே, சாவதற்கு தன்னார்வத்தோடு ஒரு பவனியிலே புறப்பட்டாரே, எங்களுக்காக சாவதற்கு, எங்களுக்கு வாழ்வு தரும்படி சாவதற்கு தன்னார்வத்தோடு முன்வந்த அந்த இயேசுவினுடைய குருத்தோலை பவனியை நினைத்து ஆண்டவரே, எங்களுடைய வார்த்தைகளால் உம்முடைய பேரிரக்கத்தை, அன்பை, வல்லமையை, வழிநடத்துதலை புரிந்து கொள்ள முடியாதபடி உம் திருமுன் சரணடைந்து கிடக்கிறோம். எங்களுடைய அன்றாட வாழ்விலும் கூட ஆண்டவரே, உம்முடைய வல்லமை அணிந்து கொள்ள, உம்முடைய அன்பை அனுபவிக்க, உம்முடைய பேரிரக்கத்தை சுவைக்க நாங்கள் இப்படித்தான் துன்பத்திலே சிக்கிக் கொள்ளுகிறோம், இப்படித்தான் துன்பத்திலே சிக்க வைக்கப்படுகிறோம். துன்பத்தை நீர் எங்களுக்கு அனுமதிக்கிறீர், துன்பங்கள் வழியாக எங்களுக்கு வாழ்வை தருகிறீர் என்ற இந்த அற்புதமான பாடத்தை நாங்கள் கற்றுக்கொள்ள, தினம் தினம் கற்றுக்கொள்ள, கற்றுக்கொண்டு தேர்ந்து தெளிந்து வாழ்க்கையில் முன்னேற எங்களுக்கு அருளை தார், ஆற்றலை தார். உயிருள்ள எங்கள் மீட்பரும் ஆண்டவருமான இயேசுவின் பெயரால் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு தகப்பனே, ஆமென், ஆமென். புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். 11ஆம் அதிகாரம் 1-10 இறைவாக்கு முடிய. இயேசு தம் சீடரோடு ஒலிவ மலை அருகில் உள்ள பெத்பகு, பெத்தானியா என்னும் ஊர்களுக்கு வந்து எருசலேமை நெருங்கிய பொழுது இரு சீடர்களை அனுப்பி, உங்களுக்கு எதிரே இருக்கும் ஊருக்குள் போங்கள். இதில் நுழைந்தவுடன் இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதை குட்டி கட்டி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள். அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு தேவை, இதை அவர் உடனே திருப்பி இங்கு அனுப்பிவிடுவார் என சொல்லுங்கள் என்றார். அவர்கள் சென்று ஒரு வீட்டு வாயிலுக்கு வெளியே தெருவில் ஒரு கழுதை குட்டியை கட்டி வைத்திருப்பதைக் கண்டு அதை அவிழ்த்து கொண்டிருக்கையில் அங்கே நின்று கொண்டிருந்த சிலர் அவர்களிடம், என்ன செய்கிறீர்கள்? கழுதை குட்டியை அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டனர். அவர்கள் இயேசு தங்களுக்கு கூறியபடியே சொல்ல அங்கு நின்றவர்களும் போகவிட்டனர். பிறகு அக்கழுதை குட்டியை இயேசுவிடம் கொண்டு வந்து அதன் மேல் தங்கள் மேல் உடைகளை போட அவர் அதன் மீது அமர்ந்தார். பலர் தங்கள் மேலுடைகளையும் வேறு சிலர் வயல்வெளிகளில் வெட்டிய இலை தழைகளையும் வழியில் பரப்பினர். முன்னேயும் பின்னேயும் சென்றவர்கள், ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் போற்றப் பெறுக, வரவிருக்கும் நம் தந்தை தாவீதின் அரசு போற்றப் பெறுக, உன்னதத்தில் ஓசன்னா என்று ஆர்ப்பரித்தனர். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவினுடைய குருத்தோலை பவனியை இன்று இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நாம் கொண்டாடுகிறோம். அன்பிற்குரியவர்களே, நமக்காக, நாம் வாழ்வு பெறுவதற்காக தன்னையே பலியாக ஒப்புக் கொடுக்க இயேசு ஒரு பவனியை அவரே ஏற்பாடு செய்கிறார். அவரே ஏற்பாடு செய்கிறார். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மக்களை ஆண்டவர் வல்லமையான அதிசயங்கள் மூலம் நாட்டை விட்டு கடந்து வரும்படி செய்தாரே, அந்த கடத்தல் விழாவை நினைவு கூர்ந்த இவர்கள் இஸ்ரேல் மக்கள் பாஸ்கா கொண்டாடும் முன்பாக இயேசு இந்த பவனியை தன்னார்வத்தோடு ஏற்பாடு செய்கிறார். காரணம் என்ன? அந்த பாஸ்கா விழாவை போல மனிதனுடைய அடிமை தலையிலிருந்து மக்களை விடுவித்து அவர்களை கானான் நாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய பவனியை ஆரம்பித்து நிகழ்ச்சியை விழாவாக கொண்டாட செய்தது போல, சாத்தானுடைய அடிமை தலையிலிருந்து, பாவத்தினுடைய அடிமை தலையிலிருந்து நம்மை விடுவித்து கொண்டு வரும்படி தன்னை சிலுவையோடு கட்டி போட போகிறார்.
தன்னை கட்டி போட்டு அடிக்கப்படும்படி அனுமதிக்கப் போகிறார். என்னே இயேசுவினுடைய அன்பு, எண்ணத்தில் அடங்காத எல்லை இல்லாத அன்பு, எல்லை இல்லாத அன்பு. அன்பானவர்களே, எப்படி ஏற்பாடு செய்கிறார் பாருங்கள். ஒரு கழுதை குட்டியை அவிழ்த்து கொண்டு வர வேண்டும். அவரே அறிவுரை கூறி அனுப்புகிறார். மக்களுக்கு இது புதுவிதமான ஒரு பவனி அல்ல. இஸ்ரேல் மக்கள் அரசர் புத்தகத்திலே 2வது புத்தகம், அதில் 9வது அதிகாரம், அதில் நாம் வாசிக்கிறோம் 13வது வசனம். யேகுவை அரசனாக அபிஷேகம் செய்கிறார் என்று தெரிந்தவுடனே, இதை கேட்டவுடன் அவர்கள் அனைவரும் விரைந்து தம் போர்வையை கழற்றி அவற்றை வெறுமையாயிருந்த படிகளில் விரித்து எக்காளம் ஊதி, அப்படியெல்லாம் அந்த அரசரை அவர்கள் மகிழ்ச்சியோடு கொண்டு வந்தார்கள், மகிழ்ச்சியோடு கொண்டு வந்தார்கள். அது மட்டுமல்ல, திருப்பாடலிலே நாம் வாசிக்கிறோம் 118வது திருப்பாடல், அதில் நாம் காணுகிறோம் 27வது வசனம். ஆண்டவரே இறைவன், அவர் நம்மீது ஒளிர்ந்துள்ளார், கிளைகளை கையிலேந்தி விழாவினை தொடங்குங்கள், பீடத்தின் கொம்புகள் வரை பவனியாக செல்லுங்கள். அவர்களுக்கு வழக்கமான ஒன்றுதான், அரசர்களை அப்படி கொண்டு வந்தார்கள். இப்பொழுது ஒரு கழுதையின் மேல், ஒரு அரசனை போல ஒரு குதிரையின் மேல் அல்ல, ஒரு கழுதையின் மேல் சாந்தமுள்ள அரசர், சாக போகின்ற அரசர், சாவை வெல்ல போகின்ற அரசர், சாந்தமும் கனிவும் உள்ள ஆண்டவர் இந்த பவனியிலே வருகிறார். அன்பானவர்களே, மத்தேயு நற்செய்தியிலே நாம் வாசிக்கிறோம் 11வது அதிகாரம், அதில் 29வது வசனமாக நாம் காண்பது என்ன? இயேசுவே சொல்லுகிறார், இயேசுவே சொல்லுகிறார், நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன், கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். யோவான் நற்செய்தி 6:15 நாம் வாசிக்கிறோம், அவர் பல ஆயிரக்கணக்கான மக்கள் உண்பதற்கு உணவை பலுகச் செய்தார், ரொட்டியை பலுகச் செய்தார். உடனே மக்கள் இவர்தான் அரசராக போகிறார், இவர்தான் மெசியா என்று சொல்லி அவர் தலையில கிரீடத்தை அமர்த்த போகிறார்கள். இயேசு ஏற்றுக்கொண்டாரா? தப்பித்து ஓடினார். உலக பிரகாரமாக அரசன் அல்ல, உலக பிரகாரமான அதிகாரம் கொண்டவன் அல்ல. அதனால்தான் அவரை போதிக்கிறார். மத்தேயு நற்செய்தியிலே 20:24 வாசிக்கிறோம், தலைவனாக இருக்க விரும்புகிறவன் கடையனாக இருக்கட்டும், பணியாளனாய் இருக்கட்டும். ஆகையினால் இப்பொழுது அவர் தேர்ந்தெடுத்த பவனி அவர்களுக்கு பழக்கமான ஒன்றுதான். அரசரை போற்றி புகழ்ந்து ஓசானா ஓசானா என்று சொல்லிக் கொண்டு வந்தார்கள். ஓசானா என்றால் எபிரேய அந்த வார்த்தைக்கு பொருள், ஆண்டவரே எம்மை காப்பாற்றும், ஆண்டவரே எம்மை காப்பாற்றும். சில வேளைகளில் அதையே போற்றி புகழுங்கள் என்ற அர்த்தத்தோடும் சொன்னார்கள். இயேசுவை போற்றி புகழ்ந்தார்கள். ஆனால் அவர்தான் காப்பாற்றுகின்ற ஆண்டவர் என்று அறியாது செய்தார்கள். சாந்தமுள்ள அரசர், சாந்தமுள்ள அரசர், மிகுந்த தாழ்ச்சியோடு ஒரு கழுதையின் மேல் வீற்றிருக்கின்ற ஒரு அரசரை எங்காவது பார்க்க முடியுமா? இயேசுவை தவிர, இயேசுவை தவிர. An unequal conqueror, an unequal conqueror, conqueror of hearts, conqueror of men, conqueror of this world by his love, by his kindness, by his generosity, by giving his own life. Jesus has no equals. இவர்தான் எதிர்பார்க்கப்பட்ட மெசியா என்பதை அவரே அறிவிக்கிறார். அதற்காகத்தான் இந்த ஏற்பாட்டை செய்கிறார். ஏற்பாட்டை, இந்த நற்செய்தி பணியை அவர் செய்கிறார். அறிவிக்கப்பட வேண்டும், மக்கள் மீட்கப்பட வேண்டும், பாவ அடிமைத்தலையிலிருந்து மீட்கப்பட வேண்டும். இந்த நற்செய்தி பணிக்கு அவரே தொடக்க கீதத்தை எழுதுகிறார். மக்கள் பாடுகிறார்கள். மாணவர்களே, அடுத்தவன் அயலான் மீட்கப்படுவதற்கு யாருடைய உதவியையோ நாம் தேடிக்கொண்டிருக்க கூடாது. நாம் தான் அந்த தொடக்க கீதத்தை எழுத வேண்டும். நாம் தான் அந்த தொடக்க கீதத்தை எழுத வேண்டும். நாம் தான் நுழைய வேண்டும். பவனியில் நாம் தான் நுழைய வேண்டும். அதிகாரத்தோடு அல்ல, வன்முறையில் அல்ல, அன்பினால், தியாகத்தினால், விட்டு கொடுத்தலினால், மன்னிப்பதினால். சாந்தமுள்ள அரசருடைய பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும்? சாந்த குணத்தோடு பழகுங்கள், கபடற்ற உள்ளன்போடு பழகுங்கள். ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில நாம் வாசிக்கிறோம், 12வது அதிகாரத்தில, சாந்தமுள்ளவர்களாக இருங்க. அப்படி பவனி வரும்பொழுது என்ன நிகழ்ந்தது? யோவான் நற்செய்தியிலே 12வது அதிகாரம் 19வது வசனம் சொல்லுகிறது, பரிசேயர்கள் தங்களுக்குள்ளாக பேசிக் கொள்கிறார்கள், பார்த்தீர்களா, இந்த உலகமே அவன் பின்னால் போகிறது, நம்மால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. பயங்கர பொறாமை தீ அவர்களை பற்றி எரித்தது. பயங்கர பொறாமை தீ அவர்களை பற்றி எரித்தது. உலகமே அவன் பின்னால் போகிறதே, ஏன் போகிறது? நல்லதை சொல்லுகிறார், நல்லதை செய்கிறார், உலகை மீட்கும் பாதையை காட்டுகிறார். ஏன் அதை புரிந்து கொள்ளவில்லை? Why there is no openness of heart? Good things can come from anyone in this world. From a child, from a so-called bad man, must expect the miracles of God from any corner of this life. Any corner of this life.
We have to be prudent, observant, observing with the wisdom of God, with the wisdom that is poured into you by the Holy Spirit. பொறாமை தீ அவர்களை எரித்ததின் விளைவாக அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? யோவான் நற்செய்தியிலே 11வது அதிகாரம் அதில் 48வது வசனத்திலே வாசிக்கிறோம். லாசரை ஆண்டவர் இயேசு உயிர்ப்பிக்க செய்து விடுகிறார். அதன் பிறகு நடப்பதை பாருங்கள். இவனை இப்படியே விட்டுவிட்டால் அனைவரும் இவனிடம் நம்பிக்கை கொள்வர். அதற்கு முன்னதாகவே பார்க்கிறோம், 45வது வசனத்திலே வாசிக்கிறோம், யூதர் பலர் இயேசு செய்ததை கண்டு அவரை நம்பினர். நம்பிக்கையாளர்களுக்கு இன்றும் இப்படிப்பட்ட நெருக்கடி உள்ளதல்லவா? பாரதம் முழுவதும் நம்பிக்கையாளர்களாக மாறிவிடுமோ என்று சிலர் பயப்படுகிறார்கள் இல்லையா? இந்த பரிசேயர்கள் தான் இன்றும் வாழுகிறார்கள். பரிசேயர்களுக்கு ஆயுள் என்ன தெரியுமா? பரிசேயர்கள் மனிதன் படைக்கப்பட்ட காலம் முதல் உலகம் முடியும் வரை அவனுக்கு ஆயுள் காலம். பொறாமை தீக்கு அதான் ஆயுள் காலம். கலங்கி போகக்கூடாது, கலங்கி போகக்கூடாது. அன்பானவர்களே, பொறாமை தீயினால் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? 53வது வசனம், அதே அதிகாரம் 11வது அதிகாரம் யோவான் நற்செய்தியிலே வாசிக்கிறோம். ஆகவே அன்றிலிருந்தே அவர்கள் இயேசுவை கொன்றுவிட திட்டம் தீட்டினார்கள். உண்மையை கொல்ல முடியுமா? உண்மையை எதிர்க்க முடியுமா? உலகை வெல்லுகின்ற இயேசுவை அவர்கள் கொல்ல திட்டமிட்டார்கள். கல்லறையில் அடக்கி வைக்க முடியுமா? இவைகளெல்லாம் குறிப்பிடுவதுதான் இந்த குருத்தோலை பவன். நீயும் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரியே, நீ உண்மை என்று அழைக்கப்படுகிற கிறிஸ்துவை சார்ந்தவராக இருந்தால் உனக்கு அடக்கமே கிடையாது. அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தவரோடு நீ வெளியே இருப்பாய், விடுதலை வாழ்வை அனுபவிப்பாய். God bless you. Praise the Lord.